ஏ இங்க பாருப்பா, இந்த வழியா தானே நாங்க நடந்து பின்னாடி இருக்கிற வீட்டுக்கெல்லாம் போறோம். இப்ப பார்த்தா ஆயிஷா இந்த இடத்துல வீடு கட்ட போறாளாம்ப்பா. என்ன செய்யறதுனே தெரியலப்பா. நீ ஃபாத்திமா கிட்ட தானே வாங்கின, அந்த ஃபாத்திமாவே கூப்பிடு, அவங்களே வந்து பேசட்டும்பா. சரிப்பா, இந்த இடம் வித்தவங்கள்ட்டயே போய் நியாயத்தை கேட்கலாம், வாங்கப்பா. ஃபாத்திமா ஃபாத்திமா, உங்ககிட்ட தானேப்பா இடம் வாங்கணும். இப்ப பாரு, நடக்கிற பாதையில போயிட்டு வீடு கட்ட போறேன்னு சொல்றாங்க. நீ ஏன் வந்து என்னன்னு கேளுப்பா கொஞ்சம். சரி அவ்வளவுதானே, இருமா, அவங்க ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு, இப்ப நான் ஃபோன் பண்ணி என்னன்னு சொல்லிட்டு பேசிடுறேன். ஹலோ, ஆ ஜெஸ்ஸு, என்னப்பா நீ போய் பொது வழியில போயிட்டு இடம் வாங்கிட்டு வீடு கட்ட போறேன்னு சொல்றியாமே, அது மத்தவங்களுக்குலாம் எவ்வளவு பாதிப்பா இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் யோசிப்பா. நீ சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனா வந்து இது பொது வழி நடக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதானே இடம் வாங்குனீங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாதுப்பா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க,
நடைபாதை விஷயத்தில் மக்கள் சச்சரவு செய்தபோது 7 முழங்கள் நிலத்தை பொது வழியாக போக்குவரத்து சாலையாக விட்டுவிட வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
நம்ம இஸ்லாத்துல இருக்கோம், நம்ம மார்க்கத்துல நபி வழி சுன்னத்தாகும். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ்வுக்காக போயிட்டு வர பாதைக்கு இடம் விட்டுட்டு நம்ம வீடு கட்டுங்கப்பா. அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானாக. நீ வந்து பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப ஜஸக்கல்லாஹ் ஹைர்ப்பா.